இந்த கலைஞர் உரிமை தொகைன்னு ஒண்ணு நம்ம அம்மாமார்களுக்கெல்லாம் நம்ம தலைவர் கொடுக்குறாரு. இப்ப எல்லாருக்கும் தராரு. தராதவங்களுக்கு இப்ப வரும்னு சொல்லிட்டு அப்ளை பண்ண சொல்லிட்டாங்க, வந்துடும் எல்லாருக்கும். அந்த நமக்கான உரிமை தொகையும் இந்த அஞ்சலகத்துறை மூலமா தான் நமக்கு செலுத்துறாங்க, நம்ம பெறுறோம். அதனால நம்மளாம் நல்லா ஜோரா கை தட்டலாமா? நம்ம தேடி வீடு தேடி வந்து கொடுக்குறாங்கல்ல. நமக்கு வர ஓஏபி, வயதானவங்களுக்கு ஓஏபி, அத மாதிரி நம்ம மாணவர்களுடைய மாணவி செல்வங்களுக்கு படிப்பின் முக்கியத்துவம் அறிந்து பெண்கள் படித்தால்தான் நாடு முன்னேற முடியும் என்ற கொள்கையோடு நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் பெண் பிள்ளைகளுக்காகவே புதுமை பெண் திட்டம் என்று ஒரு திட்டத்தை துவங்கி நமது மாணவி செல்வங்களுக்காகவே மேற்படிப்பெல்லாம் படிக்கணும். ஏன்னா நானும் கிராமத்தில் பிறந்தோம்னா எனக்கு தெரியும் அதுல என்ன விஷயம்னு. பன்னெண்டாவது முடிச்ச உடனே நான்லாம் விவசாயிப்பா, எங்கப்பா பணம் இருக்கு, மேலே படிக்க வச்சா அதுக்கு நூறு பவுன் இரநூறு பவுன் போடணும், ஐம்பது பவுன் போடணும், நிறைய பொருள் எடுத்து கொடுக்கணும், அதுக்கு தகுந்த மாப்பிள்ளையை பார்க்கணும், அதெல்லாம் நம்மளால முடியாதுப்பா. பன்னெண்டாவது முடிச்சாலா ஒரு கல்யாணத்தை பார்த்து பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு நம்ம கிராமப்புறத்தை நினைச்சு நமக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி நம்ம வாழ்க்கையே ஸ்பாயில் பண்ண உலகம் தான் இது. இதுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக பெரியார் காலத்திலிருந்து திராவிட கழகங்கள் கட்சி தான் இதை வந்து ஒரு பெண் கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்னு சொல்லி டாக்டர் கலைஞர் வந்ததுக்கு அப்புறம், அம்மா நீ எட்டாவது படிமா, எட்டாவது படிச்சா உனக்கு திருமணத்துக்கு உதவித்தொகை தரமானாரு. அது எட்டாவது படிச்சதுக்காக இல்ல, பெண் பிள்ளைகள் எட்டாவது வரலையுமாவது படிச்சா அவங்களுக்கு ஒரு நாலேஜ் வந்துடும், விவரம் வந்துடும், திரும்ப படிப்பாங்கிறதுக்காக சொன்னாரு. எட்டாவது படிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் திருமண உதவி தலைவர் கொடுத்தாரு. எதுக்காக? பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக தான். எட்டாயிரம் பணம் முக்கியம் இல்லை. அதுக்கப்புறம் பத்தாவது படிமானாரு. பத்தாவது படிச்சா உங்களுக்கு அந்த திருமண உதவி திட்டத்தை பண்றோம். நம்ம பெண் பிள்ளைகள் அந்த திருமண உதவி திட்டத்தை பெறுவதற்காகவே அந்த பத்தாம் கிளாஸ் படிச்சாங்க. பத்தாவது படிச்சா அந்த திருமண உதவி வாங்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டாவது படிக்குமா, பன்னெண்டாவது படிச்சா உங்களுக்கு திருமண உதவி திட்டம் செய்யலாம் அப்படின்னாரு. பன்னெண்டாவது நம்ம மக்கள் என்ன பண்ணாங்க, நம்ம மாணவ செல்வி எல்லாம் மாணவ செல்வி வீட்டுல சண்டை பிடிச்சி இந்த திருமண உதவித்தொகை வேணும் நமக்கு, இவ்வளவு கஷ்டப்படுறோம், இந்த பன்னெண்டாவது படிச்சாதான்ப்பா அந்த திருமண உதவித்தொகை நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு பன்னெண்டாவது முடிச்சு அந்த திருமண உதவித்தொகையை பெற்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நமது முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். பன்னெண்டாவது முடிச்சு அதுக்கப்புறம் பட்டம் படித்தால் திருமண உதவி தொகைனாங்க. இப்ப தலைவர் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, நம்முடைய முதல்வர் அவர்கள் பன்னெண்டாவது முடித்தாலே மேற்படிப்புக்கு மாதம் ஆயிரம் மாணவிகளுக்கு வழங்கப்படும் சொல்லிருக்காரு. எவ்வளவு பெரிய திட்டம் இது. இது போல எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் தமிழக அரசின் திட்டங்கள் அனைத்தையும் நமது அஞ்சலகத்துறை நம் நம் நம்மிடம் கொண்டாந்து சேர்க்கிற ஒரு துறைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்.